Good morning friends. TNPSC previous year maths question. களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாணவன் 48 சென்டிமீட்டர் உயரமும் 12 சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட நேர்வட்ட திண்ம கூம்பை செய்தார். அக்கூம்பை மற்றொரு மாணவர் ஒரு திண்ம கோளமாக மாற்றினார். மாற்றப்பட்ட கோளத்தின் ஆரத்தை காண்க. இப்போ வந்து ஒரு மாணவன் வந்து கூம்பு செய்கிறான், ஒரு மாணவன் வந்து கோளம் செய்கிறான். அப்போ அதான் சேம் தான் எல்லாம். அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? ரெண்டோட கன அளவு ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு கோளத்தின் கன அளவு. கூம்புக்கு ஃபார்முலா 1/3 pi r square h, கோளத்துக்கு 4/3 pi r cube. இப்போ கூம்புக்கு ஹச் 48, ஆர் 12ன்னு கொடுத்துருக்காங்க. கோளத்தோட ஆரம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இதில் அந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும், இந்த த்ரீயும் இந்த த்ரீயும் கேன்சல் ஆயிரும். மீதி என்னது இருக்கும்? இங்கே ஆர் ஸ்கொயர் ஹச், இங்கே 4 ஆர் கியூப் இருக்கும். அப்போ ஆர் கியூப் மட்டும் வச்சுட்டு இந்த இதில் ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக 12 இன்ட்டு 12, ஹச்சுக்கு பதிலாக 48, இங்கே அகைன் இந்த 4 வந்து கீழே வந்துடும். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணும்போது 12 into 12 into 12. இப்போ ஆர் கியூபோட வேல்யூ 12 into 12 into.